ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறரை சென்டில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆறரை சென்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா பாப்பம்பட்டிங்க. பாப்பம்பட்டியிலேருந்து பூரண்டாம்பாளையம் போகிற ரோட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சப்போஸ் நீங்கள் செட்டிபாளையம் வந்து கூட நீங்கள் பணப்பட்டி ரோட்டில் இந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க, சுல்தான்பேட்டைங்க. சுல்தான்பேட்டையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் பைபாஸுங்க, செஞ்சேரி மலை பிரிவு பிரிவுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அதாவது தார் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பார்த்துங்க, இதுதான் தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்லேருந்து சிமெண்ட் ரோடு கட் ஆகுதுங்க. ஸோ ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நடுஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றி வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கார் உள்ளே போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. அது வீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் கொண்டு வந்து நிறுத்திக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க, நிறைய இடம் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திண்ணை இருக்குங்க. இந்த வீட்டோட மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தேக்கு மரம் கொண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க மரம் எல்லாமே. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலுங்க. உள்ளே போனோன்னே மேலே பார்த்தீங்கன்னா அட்டாரிங்க. நல்லா பழைய காலத்து அட்டாரி பார்த்தீங்கன்னா நல்லா தேக்கு தேக்கு மரம் கொண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஹால் மாதிரிங்க. அது சமையல் ரூமுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குங்க. நீங்கள் இதை டைனிங் ஹாலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. சமையல் ரூம் பார்த்தீங்கன்னா நீட்டாக நல்லா ஸ்லாப்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. சிங்க் ஒன்று வச்சுருக்காங்க உள்ள சமையல் ரூமில். நீங்கள் பாத்திரம் கழுவுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதில் எல்லாமே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சிங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து உள்ளே ஒரு வீடு இருக்குங்க. உள்ளே ஒரு ரூம் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சிங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாயிருங்க. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற வீடுங்க. நிறைய இடம் இருக்குங்க.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கமாக இருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி டைமிங்க்கு இருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர் போகிற அப்படின்னு தான் கூட போகலாங்க, பொள்ளாச்சி போகலாங்க, இல்லை பல்லடம், திருப்பூர் இது மாதிரியும் கூட போகலாங்க. எல்லாமே டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதிங்க. டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக பைப் செட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்துலேருந்து தண்ணி வந்துடுதுங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதி. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மின்சார வசதி இருக்குங்க. தனியாக பார்த்தீங்கன்னா மீட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சார வசதி இருக்குங்க இந்த வீட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு தனியாக பூசருக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக கேப் இருக்குங்க. தனி சுவர் தாங்க இது. ஸோ பூசருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கேப் இருக்குங்க பக்கத்துலையெல்லாம். இந்த வீட்டுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்குங்க. வீடுகள் எல்லாமே இந்த வீட்டை சுற்றியுமே அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டுக்கு வரேங்க. ரோட்லேருந்து இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இடம் இருக்குங்க. அதாவது இந்த வீட்டோ வீட்டுக்கு பின்னாடிங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே பின்னாடி வந்தாங்கன்னா பின்னாடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குங்க. அதை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், பின்னாடி ஒரு செட் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கும் பா பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பின்னாடி கூட நீங்கள் கார் பார்க்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீங்களே வந்து குடியிருக்கிற மாதிரி இருந்தால் கூட குடியிருக்கலாங்க. இல்லை நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாடகைக்கு விடலாங்க. ரோடு பேஸ் பாருங்கள், நல்லா கார் வர்ற அளவுக்கு நல்ல பெரிய ரோடு பேஸுங்க. அதாவது இந்த வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. ஸோ அந்த வழியாக கூட நீங்கள் வந்துக்கலாங்க. இல்லை வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியுமே ரோடு வருதுங்க, அதாவது தார் ரோடுங்க. அந்த வழியாக கூட நீங்கள் வந்துக்கலாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு வாகனம் கூட நல்லா வந்துட்டு திரும்பி போகிற அளவுக்கு நல்ல ரோடு பேஸ் நல்லா பெருசாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டுங்க. டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பக்காவாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டு பட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துலேருந்து இவங்க புதுசாக இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. இந்த வீடு வாங்கியே ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆச்சுங்க. புதுக்கரையுங்க. ஸோ டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டா டாக்குமெண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குங்க இந்த வீட்டுக்கு. ஸோ லீகலாக எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து டோட்டலாக பன்னெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க விலை. ஸோ நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டை பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் உங்கள் வீடு, இடம், நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. கால் பண்ணுங்கள் nine three four two six one three four two six. நன்றி, வணக்கம்.